வந்திருக்கு. ஐயோ மீட்டர் வருதா, பூதம் வருது, பேய் வருது, பிசாசு வருது அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி இன்றைய தினம் அவர்கள் மத்தியில வந்திருக்கு. அதனால இப்ப வந்து இன்னைக்கு கூட அவங்க கரியமாணிக்கத்துல சொன்னாங்க, மீட்டர் வருது அப்படின்ன உடனே தானாவே கும்பல் சேர்ந்து அந்த அலுவலகத்துல போய் போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு இன்றைய தினம் வந்திருக்கு. என்ன காரணம்? வந்துட்டா என்ன பண்றது, வந்துட்டா என்ன பண்றது, உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போராட்ட குணம். அதாவது இது வந்து ஒரு விடுதலை போராட்டம் மாதிரி வந்திருக்குன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு முயற்சி. இந்த முயற்சியை நாம் வந்து இன்னைக்கு கரை சேர்த்திருக்கோம். ஏன்னா இப்ப வந்து கம்யூனிஸ்ட் கட்சியானது ஒரு லட்சம் கையெழுத்து வாங்கி நாங்க முதலமைச்சர்கிட்ட கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ணா திமுக ஒரு பக்கம் போராட்டம் நடத்துது, திமுக ஒரு பக்கம் போராட்டம் நடத்துது. எல்லா போராட்டத்துக்கும் மந்திரி ஏதாவது பதில் சொல்றாரான்னு பார்த்தா மந்திரி எந்த விதமான பதிலும் இல்லை. இன்னும் அவர் என்ன சொல்றாரு, காங்கிரஸ் ஆட்சி தான் இதை வந்து நிறைவேற்றுச்சுன்னு சொல்லு. நான் இன்னைக்கு சொல்றேன், அந்த அமைச்சரை கேட்டுக்கிறேன், அதை நிரூபிக்கலைன்னா இன்னும் ஒரு வாரம் நம்ம டைம் கொடுப்போம். இந்த ஒரு வாரத்துல காங்கிரஸ் ஆட்சி தான் இதை கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லி நிரூபிக்கலைன்னா அவர் பதவி விட்டு வெளியில போகும். உண்டா இல்லையா? ஏன்னா நான் முதலமைச்சரை கேட்டேன், அமைச்சரை கேட்டேன், அந்த மாதிரி எந்த கோப்பும் எங்க கிட்ட வரவே இல்லை, அந்த மாதிரி ஒரு எந்த நிகழ்வும் எங்களுடைய அமைச்சரவையிலே கிடையாது அப்படின்னு அடிச்சு சொன்னார். அதனால நாங்க கேட்கறதெல்லாம் இன்னும் ஒரு வாரம், இன்னையில இருந்து ஒரு வாரத்துல அவர் நிரூபிக்கலைன்னா அவர் வந்து அரசியலை விட்டு வெளியில போடும். அதே மாதிரி பாருங்க, சபாநாயகர் என்ன சொன்னாரு, சட்டமன்றம் கட்ட போறோம், சட்டமன்றம் கட்ட போறோம்னு. மத்தியில கேள்வி கேட்டான், பேப்பரே வரல, நான் எங்க கொடுக்கறது? எவ்வளவு புழுவுறாங்க பாருங்க. நூத்தி பதினோரு தடவை சபாநாயகர் கட்ட போறேன் கட்ட போறேன் கட்ட போறேன்னு. நூத்தி பதினொன்னா இது. ஆமா, ஆனா எதுவுமே நடக்கல. இந்த மாதிரி பொய்யை வைத்துக் கொண்டே இன்றைய தினம் நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு கொடுமையான நிகழ்ச்சி சொல்றேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சந்தோஷமான செய்தி. நவம்பர் மாசம் முப்பதாம் தேதி நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய கட்டண நிதியை பத்தி எடுத்து பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் வந்திருந்தது. நான் நம்ம முதலமைச்சர்கிட்ட கூட சொன்னேன், ரெண்டு மூணு மாசம் ஆயிடுச்சு, ஒரு லட்சம் ரூபா தான் வந்திருக்குது, எப்போ நம்ம ஒரு கோடியை சேர்க்கறது, எப்போ போய் ஏஐசிசில இன்னும் கொஞ்சம் பணம் கேட்கறது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம். இப்ப பாருங்க, ஒரே மாசத்துல அது ரெண்டு லட்சம் ஆயிடுச்சு.
இப்ப வந்து நேத்து வந்து நூத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் இருந்தது. இப்ப மகிழா காங்கிரஸ் நான் அவங்ககிட்ட எல்லாம் வந்து கேட்டாங்க, நாங்க வந்து கோலப்போட்டி நடத்த போறோம், எங்களுக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், நீ கோலப்போட்டி நடத்துமா, கட்டடத்துக்கு ஏதாவது கொஞ்சம் காசு கொடு அப்படின்னு கேட்டேன். கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அவங்க ஒன்றும் தயங்கலை, கண்டிப்பா நாங்க கொடுக்குறோன்னு சொன்னாங்க. சொல்லி வாயம் உள்ள கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்கன்னா அது ஒரு வாழ்த்து. இந்த மகிழா காங்கிரசினுடைய சார்பா நான் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்தேன். இது ஒரு முயற்சி. அதாவது ஒரு கோயில் கட்டுறோம் அப்படின்னு சொன்னா அந்த கோயில் பார்க்கும் பொழுது ஊருக்கு அது பொது, எல்லாருக்கும் சொந்தம், எல்லாரும் சாமி கும்பிடணும். வச்சு மூணு இடம் விடல, அவன் ஒரு கட்டடத்தை கட்டி வச்சிருக்கான். கட்டடமே கட்டல, வாங்கிட்டான். அவன் ப பழக்கமே அடிப்படை போடுறதே கிடையாது, அப்படியே விலைக்கு வாங்கிக்கிறது. எப்படி சட்டமன்ற உறுப்பினர் வாங்குறாங்களோ, எப்படி மந்திரியை வாங்குறாங்களோ, எப்படி அரசாங்கத்தை வாங்குறாங்களோ, அவன் கட்டடத்தையும் அப்படியே வாங்கிடுறான். நாம அது மாதிரிலாம் கிடையாது. ஒவ்வொரு கல்லா எழுப்பி அதுக்கு அழகு பார்த்து அதை கட்டி முடிக்கணுன்றது தான் நம்முடைய நோக்கம். இது ரெண்டாவது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து நாம வந்து இந்த இன்றைய தினம் வந்து ஒவ்வொரு தொகுதி வாரியா போட்டுட்டோம். அடுத்தது ஒரு மாவட்டம் வாரியா ஒரு ஊழியர்கள் கூட்டம் நடத்தணும். அதுக்கு உண்டான அமைப்பை நாம உருவாக்கணும். அதுக்கு உண்டான பட்டியலை தலைவர்களோட பேசி உங்களோட பேசி எப்ப வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு நாள் ஊழியர்கள் கூட்டம் நடத்தணும். அங்க போய் சொல்லணும். அப்ப சொன்னாதான் உங்களுக்கு விளக்கம் புரியும். இப்ப வந்து நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அந்த ப்ரீபெய்டு மீட்ரு நேற்று நான் சொல்லியிருந்தேன், லாஸ்பேட்டையில ஒரு வீட்டுல கேஸ் அடுப்பு இருக்குது. நாம அமைச்சர் தான் எல்லாருக்கும் கேஸ் கொடுத்துட்டாரு. கேஸ் கொடுத்த உடனே மத்திய அரசாங்கம் என்ன ஆகி போச்சு, எல்லார் வீட்லயும் கேஸ் இருக்குது, அதனால மண்ணெண்ணெயே கிடையாதுன்ட்டான். ரேஷன் கடையில் இப்ப மண்ணெண்ணெய் போடுறாங்களா? கிடையாது. என்ன காரணம்? எல்லாருக்கும் அடுப்பு கொடுத்துட்டோம், அதனால கே இது மண்ணெண்ணெய் கிடையாதுன்ட்டாங்க. அப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இப்ப நான் என்ன கேட்கிறேன், கேஸ் இல்ல சிலிண்டர்ல கேஸ் இருக்குதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆட்டி பார்த்தா கூட தெரியாது, வெயிட்டை போட்டு பார்த்தா கூட நமக்கு தெரியாது. ஆனா என்ன எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், டப்புன்னு நின்றுடும். நின்றுட்ட உடனே அடுப்பு பாதி வெந்துன்னு இருக்கிற சா சாப்பாடு அப்படியே நிற்கும். அப்ப ஒரே ஒரு உதவி என்னன்னா, ரெண்டாவது சிலிண்டர் நம்ம கிட்ட இருக்குது, அதை எடுத்து சொருவிக்கலாம். கரண்ட்ல ரெண்டாவது சர்வீஸா வச்சிருக்கீங்க? கரண்ட்ல ஒரே சர்வீஸ் தான். கரண்ட் நின்னுதுன்னா இன்னொரு சர்வீஸை வாங்கி அதுல சொருவ முடியாது. வீட்டுக்கு ஒரு சர்வீஸ் தான் கொடுப்பேன்னுவான். ஒரு பெரிய மாடி கட்டடமா இருந்தாலும் சரி, எவ்வளவு மாடி கட்டடம் இருந்தாலும் ஒரு சர்வீஸ் தான், அதுல ரெண்டாவது சர்வீஸ் கிடையாது அப்படின்வான். அப்ப ரெண்டாவது நம்ம சொருவ கூட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றைய தினம். மூணாவது நாங்க என்ன சொன்னோம்னா, கம்ப்யூட்டரு ஸ்கூல் யூனிஃபார்ம் வாங்குறதுக்கு காசு கொடுக்குறீங்க, தச்சுக்கிறதுக்கு காசு கொடுக்குறீங்க, போலீஸ்கார யூனிஃபார்முக்கு காசு கொடுக்குறீங்க, அவன் பெல்ட்டு தப்பு இது தொப்பி வாங்குறதுக்கு காசு கொடுக்குறீங்க, சைக்கிள் வாங்குறதுக்கு நீங்க வாங்கி கொடுக்குறீங்க, கம்ப்யூட்டர் வாங்குறதுக்கு மட்டும் நீங்க வாங்கி கொடுக்குறீங்க, அரிசிக்கு காசு போடுறீங்க. ஏன் அரிசிக்கு காசு போடுற, யூனிஃபார்முக்கு காசு போடுற? ஏன் துணிமணி வாங்குறாங்க ஆதி திராவிட நலத்துறையில துணிமணி வாங்குறதுக்கு பத்தி காசு போடுறீங்க? ஏன் கம்ப்யூட்டருக்கு காசு போட்டு போ, அவன் வாங்கிட்டான், நல்ல கம்ப்யூட்டரா வாங்கிட்டான், நீ ஏன் குறுக்க போற, உனக்கு என்ன வேலை? இருபத்தெட்டாயிரம் ரூபாய் ஆகுதா? இருபத்தெட்டாயிரம் ரூபாய் அந்த மாணவர் கணக்குல போடு, அவன் கம்ப்யூட்டரை வாங்கி காட்ட சொல்லு, காட்டினதுக்கு அப்புறம் ஓகே பண்ணு, இல்லையா வாங்கலையா அந்த பணத்தை திருப்பி கொடுத்துரு. இப்போ ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு செக்கை கொடு, ஒரு கணக்கை கொடு, அந்த இருக்க ஹெட் மாஸ்டரும் அந்த பையனும் சேர்ந்து வாங்கிக்கணும் அப்படின்னு போடு. இல்லையா பேரண்ட்ஸ் கிட்ட கொடுத்துரு, வாங்க சொல்லு, வாங்கிட்டானா ஓகே அப்படின்னு சொல்லு. ஏன்னா அதுல உனக்கு கமிஷன் வராது, அதான் பிரச்சனை. இன்னொன்னு நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இந்த அம்மா வந்து தமிழ் செய்யணும்னு பாகூர்ல போய் அங்க இருக்கக்கூடிய தலைவர்கிட்ட எல்லாம் பேசும்போது அரிசி போடல அரிசி போடல அப்படின்னு கேட்டாங்க. ஆமா அரிசி போடல, நான் காசு போட்டேன்னு. காசு எவ்வளவு போடுற? நூத்தி ஐம்பது ரூபா. நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளவு கிலோ அரிசி வாங்க முடியும்? ரெண்டரை கிலோ தான் வாங்க முடியும். அறுபது ரூபா. நொய் அரிசின்னா ஐம்பது ரூபா, இட்லி அரிசின்னா ஐம்பத்தஞ்சு ரூபா, சாப்பிட்ற அரிசின்னா அறுபது ரூபா இல்லையா? அறுபது ரூபான்னு வாங்கினா அப்ப ரெண்டரை கிலோ தான் கிடைக்குது. மீதி ரெண்டரை கிலோ யாருமா கொடுக்குறது? நான் என்ன கேட்கிறேன், நூத்தி ஐம்பது ரூபா போடுறல்ல, முந்நூறு ரூபாய் போடு, ஏன் குறைச்சி போடுற? நான் என்ன சொல்றேன், குஜராத்ல அரிசி கொடுக்குற, உத்தரப்பிரதேசத்துல அரிசி கொடுக்குற, உன் ஊர்ல எல்லாம் அரிசி கொடுக்குற, தமிழ்நாட்டுல அரிசி கொடுக்குறாங்க, நீ ஏன் எனக்கு அரிசி கொடுக்க மாட்டேற, பாதியாக்குற? அப்ப நீ கமிஷன் அடிக்கிறியா அதுல? ஆமா, அதுல வேற மினிமம் பேலன்ஸ்ல பிடிச்சிக்கிறான். முப்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் அந்த மினிமம் பேலன்ஸ்ல எடுத்துக்கிறான். நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேங்க. நான் ஒருத்தவன் பேங்க்ல ஒரு கணக்கு வச்சிருந்தேன், கணக்குல பணம் இல்லை. அந்த மேனேஜர், சார் பணம் இல்லை சார், பணம் இல்லை சார். ஐயோ என்னத்துக்கு என்னது அந்த பேங்க்ல நான் கணக்கே வச்சுக்கல, ஆளை விடு. இல்லை சார் நீங்க போட்டு வைங்க சார். சரி ஐயாயிரம் ரூபாய் போட்டான். அடுத்த வருஷம் திருப்பி ஃபோன் பண்ணி, சார் உங்க கணக்குல பணம் இல்லையே. ஐயோ நான் எடுக்கவே இல்லையா? இல்லை சார் அது மாசம் மாசம் கழிஞ்சு போச்சு. ஏன் ஏன் கழிக்கிறேன், நான் எதுவுமே செய்யலையா, உன் கணக்கே வானான்னு தானே சொன்னேன். இல்லை இல்லை அது மினிமம் பேசல போயிடுச்சு, இன்னும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் போடு.
இது உண்மையா நடந்ததுமா. எனக்கு வந்து நான் வானான்னு சொன்னேன், என் தலையில கணக்கை கட்டினா ஐயாயிரம் ரூபாய் க வாங்கினா ஐயாயிரம் ரூபாய் வாங்கி அந்த கணக்குல போட்டுங்கன்னா சரி ரைட்டு இந்த ஐயாயிரம் ரூபாய் போட்டோம் அப்படின்னு டொனேஷன் கொடுத்த மாதிரி நினச்சி விட்டேன். அடுத்த வருஷம் அதே நாள்ல ஒரு ஃபோன் அடிச்சு, சார் உங்க ஃபோன்ல உங்க கணக்குல மினிமம் பேலன்ஸ் இல்லை ஐயாயிரம் ரூபாய் போடும். எனக்கு ஏன் அந்த மினிமம் பேலன்ஸ் அதெல்லாம் வேணாம். இல்லை இல்லை சார் இந்த கணக்குக்கு நீங்க மாசம் மாசம் கணக்கு, உன் கணக்கே வேணாம், என்கிட்ட உன் கணக்கை மூடி எனக்கு சாவியை கொடுத்துரு, எனக்கு உன் வம்பே வேணாம். அந்த மாதிரி மினிமம் பேலன்ஸ்னா ஒரு வருஷத்துக்கு ஐயாயிரம் ரூபாய்னா எங்க போறது? அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. அதனால இதெல்லாம் தட்டி கேட்கணும்னு சொன்னா நாம என்ன பண்ணணும்? மோடியை ஓட்டு காமிச்சாதான் சரியா வரும். ஏன் அப்படின்னு சொன்னா ரங்கசாமி மோடியை கண்டு பயப்படுறாரு, நமச்சிவாயம் மோடியை காட்டி மா ரங்கசாமியை மிரட்டுறாரு, தமிழிசை மோடியை காட்டி மிரட்டுறாங்க, ரங்கசாமி பயந்து சாவுறாரு, அவராலையும் செய்ய முடியல. அவர் வெளியில வரணும்னு சொன்னா செந்தில் பாலாஜி கதை தான். அதனால அவர் வெளியிலே வரமாட்டாரு, சுட்டு போட்டாலும் வரமாட்டாரு. அவர் அங்கேயே இருக்கட்டும், நல்லவர் தான், நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாது, அவர் நல்லவர் தான், அவரால் செய்ய முடியாது. அதாவது ஒரு சேரக்கூடாதவன்கிட்ட சேர்ந்துட்டா இப்படிதான் அவஸ்தைப்பட்டார், வேற வழி கிடையாது. அவர் சேர்ந்துட்டார். நானே அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில சொன்னேன், வேற யார்கிட்டையும் சொல்ல, மோசமான பசங்க போகாதையா, நான் உண்மை இது, நான் பொய் சொல்ல. அவர்கிட்ட நான் பக்கத்துல உக்காந்துருக்கும் போது எப்படிங்க அப்படி, ரொம்ப மோசமான பசங்க சேராத. அது எங்க சொன்ன கேட்கும், கேட்கிற பிள்ளையாது கேட்கவே கேட்கல. அதாவது நான் எப்ப நான் எப்ப சொன்ன எப்ப சொன்னன்றது கூட நான் சொல்றேன், எப்ப சொன்னன்றது கூட நான் நான் எப்ப சொன்னேன்னா, தமிழிசை அவர்கள் முதல் முதல்ல பதவி ஏத்துக்கிறதுக்கு பாண்டிச்சேரி வராங்க. பாண்டிச்சேரிக்கு வந்த உடனே எல்லாருக்கும் நாக்காளி போட்டாங்க. நாக்காளி போடும்போது என்ன அவரையும் பக்கத்துல பக்கத்துல போட்டாங்க தெரியாத. அவர் போட்ட உடனே அவர் வந்து நீங்க தான் வந்தீங்களா தமிழிசைக்கு வந்தீங்க, தமிழிசை பதவி ஏத்துக்கிட்டு வந்தீங்க. ஆஹ் வந்தீங்க தலைவா. ஆஹ் மந்திரி சபை இருந்தது, அதனால தான் சொல்றேன் போனோம், எல்லாருமே போனோம், எல்லாருமே போனோம். ரங்கசாமி பதவி ஏத்துக்கிறது தான் போகுது. அப்ப போகும்போது நான் என் பக்கத்துல தான் உட்காந்தேன். எப்படிங்க டெல்லி பார்லிமெண்ட் எப்படி இருக்குங்க? மோசமான பசங்கப்பா, தாங்காது, இந்த மாதிரி அடி வாங்கவே முடியாது, இப்ப என்ன அந்த பக்கமே போவாத. அப்புறம் என் பக்கமே அவர் திரும்பல.
இதுதான் நடந்ததுன்னு வச்சுங்களேன். அதனால இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இதெல்லாம் வந்து செயற்கை, யார் கூட சேர்றோமோ அவங்க கூட வரக்கூடிய ஒரு நிலை. அதனால நாம அதை பத்தி கவலையப்பட வேண்டாம். யார் எப்படியா போட்டா அது நம்ம கவலை கிடையாது. நம்மளுடைய கவலைகள்லாம் மக்களுடைய பிரச்சனைகள் தான். மக்களுடைய பிரச்சனையை எடுத்து சென்று அவர்களுக்கு வேண்டியதை உதவி செய்ய வேண்டும் என்பதுதான். இப்ப கந்தசாமி சொன்னார் இல்லையா, தெரு தெருவா போவோம், ஊர் ஊரா போவோம், எல்லாரையும் கூட்டுவோம், எல்லாரையும் பேசுவோம், அங்க நலத்திட்டங்களை செய்வோம், அதே மாதிரி சுத்தம் செய்வோம், ரோடு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா. இதெல்லாம் நல்ல காரியங்கள், இதெல்லாம் செய்யலாம். ஒவ்வொரு ஏரியாலையும் எந்த இடத்துல மோசமா இருக்கோ அங்க போய் நாம அந்த குடிசை, அதுவும் குறிப்பா குடிசை பகுதியில சாக்கடை இருக்கிற இடத்துல அதெல்லாம் கிளீன் பண்ணி விட்டாவே ஒரு நல்ல பெருமையா இருக்கும். அதனால இந்த காரியத்தெல்லாம் நாம செய்யணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய மகிழா காங்கிரஸ் வர்ற ஏழாம் தேதி ஏழாம் தேதி கோலப்போட்டி வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் அவங்க மகிழாவுக்கு ஒரு பெண்ணுக்கு பின்னால பத்து பெண்கள் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு உதவி செய்யணும். அவங்க அந்த போட்டியில சிறப்பான முறையில் நடத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இளைஞர் காங்கிரஸ் ஒரு கிரிக்கெட் போட்டி வச்சிருக்கிறாங்க. அதுவும் அவங்க வந்து பொங்கல்ல எப்போ வச்சிருக்காங்க, பதிமூணு பதினாலு பதினைந்து பொங்கல் வந்து பொங்கல் திருவிழா நேரத்துல. அதுல வந்து இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன